உங்கள் பிஸ்னஸுக்கு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். பல பேர் வந்து பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதை எப்படி ரன் பண்ணணும், எப்படி காப்பிரைட் இல்லாமல் ரன் பண்ணணும், அல்காரிதம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே தெரியாமல் இருக்கும். அதை சொல்லித்தரதான் நாங்கள் இருக்கோம். கீழே தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இதை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. good bad ugly திரைப்படத்தோட மியூசிக் டைரக்டர் டிஎஸ்பி கிடையாதா, அனிருத் அவர்கள் தான். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது good bad ugly இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து போய்கொண்டு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து 95% ஆஃப் ஷூட் வந்து கம்ப்ளீட்டாக முடிவடைந்து விட்டது. இன்னும் வந்து சில காட்சிகள் தான் வந்து படம் வந்து எடுக்க இருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாகி கொண்டு இருக்குது. ஸோ வந்து இன்னையோட வந்து ஃபாரின் ஷெடியூல் எல்லாமே முடிச்சுட்டு இந்தியாவில் வந்து சில காட்சிகள் வந்து இருக்குது, அதை வந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து good bad ugly திரைப்படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வந்து அவங்களோட பர்சனல் ரீசன், அதுக்கப்புறமா வந்து படத்தோட பட்ஜெட் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து படத்தில் சில விஷயங்கள் வந்து தவறாக நடந்ததால் படத்தோட மியூசிக் டைரக்டர் டிஎஸ்பி கிடையாதாம். ஸோ பாடல்கள் மட்டுமே வந்து டிஎஸ்பி வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்ததாகும். ஸோ வந்து படத்துக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக், அதுக்கப்புறமா தீம் மியூசிக் எல்லாமே வந்து நம்ம அனிருத் அவர்கள் தான் வந்து இருக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சி. அது மட்டும் இல்லாமல் அனிருத் அவர்கள் இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பாடலும் வந்து பாடியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இது எல்லாமே இந்த அஜித் ரசிகர்களுக்கு செம சூப்பரான ஒரு விஷயமா இருக்க போகிறது. ஆளுமா தோலுமா மாதிரி வந்து ஒரு பக்காவான ஒரு பாடலை வந்து நம்ம கேட்க போகிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.